ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நெகேமியாவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 3வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
ஒரு ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. பின்பு ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் பாவ அறிக்கை பண்ணி தங்கள் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டார்கள்.
வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்கின்ற வழக்கம் நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அநேகர் வேதத்தை ஒழுங்காக வாசிப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கிறதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் இல்லை. இதில் நாம் பலரும் குறைவுபட்டவர்களாய் இருக்கின்றோம். வேதத்தை ஒவ்வொரு நாளும் முறையாக வாசித்து அதை தியானித்து நம்முடைய வாழ்க்கையை குறித்து இந்த வேத பகுதி என்ன சொல்லுகின்றது, நாம் என்ன செய்ய வேண்டியவர்களாய் இருக்கின்றோம், நம்மிடத்தில் என்ன குறை இருக்கின்றது என்கிறவைகளெல்லாம் கண்டுபிடித்து நம்மை நாமே சரிப்படுத்தி கொள்ள வேண்டியது மிகுந்த அவசியமாய் இருக்கின்றது. வேதத்தை வாசித்தால் அது நம்மோடு சம்பாஷிக்கும். வாசிக்காத ஒருவனிடத்தில் வேத வசனம் பேசுகிறதற்கு முடியாது. பிறருக்கு போதனைகளும் ஆலோசனைகளும் சொல்லுகிறவர்களாகிய நாம் எத்தனை அதிகமாக ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் நேரத்தை செலவழிக்க வேண்டியவர்களாய் இருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு உண்மையான தேவபக்தியின் வாழ்க்கை வாழுகிறதற்கும் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி செல்லுகின்ற ஒரு சீஷத்துவ வாழ்க்கை வாழுவதற்கும் வேத வசன வாசிப்பும் தியானமும் மிகுந்த அவசியமாயிருக்கின்றது. எந்த மனுஷன் வேத வசனங்களில் தன்னுடைய வாழ்க்கையை பார்க்கின்றானோ அவன்தான் கர்த்தருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழுகிறதற்கு முடியும். நம்முடைய காரியம் இதில் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? வேதத்தை நாம் முறையாக ஒவ்வொரு நாளும் வாசிக்கின்றோமா? நாம் வாசிக்கின்ற வேத பகுதியிலே நமக்கு வேண்டிய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுகின்றோமா? தியானிக்கின்ற பொழுது நம்மோடு அந்த வார்த்தை பேசுகின்றதா? கடைசியாக நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது அது நம்மோடு பேசின நாள் என்று என்பது நமக்கு ஞாபகம் இருக்கின்றதா? இவையெல்லாம் நம்மை பார்த்து நாமே கேட்க வேண்டிய காரியங்கள். ஆண்டவர் சொன்னார், என்னுடைய வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள் என்று. நம்மை பார்த்து தேவன் இப்படி சொல்லி மன வருத்தம் அடையக்கூடாது. ஆகவே அனுதினமும் முறையாக வேதவசனத்தை வாசிப்போம், தியானிப்போம். நம்முடைய குறைகளை கண்டுபிடித்து அறிக்கை செய்து இயேசுவை போன்ற தன்மையுள்ளவர்களாக இந்த உலகத்திலே வாழுவோம். பரலோக பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில் வேதத்தை அனுதினமும் நாங்கள் வாசிக்கும்படியும் அவைகளை தியானிக்கும்படியும் எங்கள் வாழ்க்கையை அந்த வேத பகுதியில் கண்டுபிடிக்கும்படிக்கும் எங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளையும் எச்சரிக்கைகளையும் அவைகளிலிருந்து பெற்றுக்கொள்ளும்படிக்கும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும், உணர்த்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். வேதத்தோடு இசைந்த வாழ்க்கை வாழ உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.